இதுதான் உலகிலேயே மிக ஆபத்தான தீவாகும். இதில் இன்னும் கற்காலத்தில் வாழும் மக்கள் மட்டுமே காணப்படுகிறார்கள். ஒருவேளை நாம் அவர்களுக்கு ஒரு வேற்று கிரகவாசியாக இருக்கலாம். இது எங்கு அமைந்துள்ளது என்றால் இந்தியாவின் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளின் ஒரு பகுதியான வடக்கு சென்டினல் தீவில் ஆகும். இங்கு வசிக்கும் மக்களை சென்டினலீஸ் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் இந்த தீவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். இந்த தீவில் வசிக்கும் மக்களுக்கு தங்கள் தீவுக்கு வெளியே வேறு உலகம் இருக்கிறது என்பது கூட தெரியாது. அவர்கள் தங்கள் தீவை சுற்றி ஒரு வெளியாளை கண்டால் அவர்கள் உடனடியாக தாக்கத் தொடங்குகிறார்களாம். இதனால் உண்மையில் ஜோன் அலேன் என்ற நபர் ஒருவர் உயிரிழந்தும் இருக்கிறார். இவர்கள் இப்படி இருப்பதற்கு இதற்கு பின்னால் உள்ள காரணம் என்னவென்றால், சுமார் 70,000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் உலகம் முழுவதும் பயணம் செய்யச் சென்றபோது அவர்களில் சிலர் வடக்கு சென்டினல் தீவுக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அவர்கள் அதற்கு பிறகு இந்த தீவை விட்டு ஒருபோதும் வெளியேறவில்லை. அதனால்தான் அவர்கள் மற்ற மக்களிடமிருந்து இன்னும் பிரிந்து இருக்கிறார்கள். இவர்கள் இன்னும் கற்காலத்திலேயே வாழ்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இருந்தும் ஏன் அவர்களிடம் பேசக்கூடாது என்றால், அவர்களிடம் வெளி உலகத்தை பற்றி அவர்களிடம் எவ்வளவு எடுத்துச் சொல்லியும் எந்த அர்த்தமும் இல்லை. ஏனென்றால் அந்த வடக்கு சென்டினல்களை தவிர உலகில் யாராலும் அவர்களின் மொழியை புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் அப்படியும் மீறி அவர்களை தொடர்பு கொள்ளச் சென்றால் அவர்கள் உங்களை எதிரிகளாக தாக்கத் தொடங்குவார்கள்.